ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குரு. நான் ஒரு யூடியூப் வீடியோடாக இணைந்து கொள்வதை மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த உலகத்திலேயே தருதலையான விடயம் எதென்று தெரியுமா? மதம் மற்றும் கடவுள். என்னது மதம் கடவுள்? என்னடா பை இவனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் யோசித்து பாருங்கள். இப்போ ஒரு ஒளியை உணர்ந்திருப்பீர்கள். இது ஒரு சண்டைக்கான குரல். கேட்டீர்களா? ஒரு நாயின் உருமல். நாங்கள் எதற்காக வாழ்கிறோம்? இங்கு வாழ்கின்ற அனைத்து ஜீவராசியும் ஒரு நாள் இறக்கத்தான் செய்கின்றன. ஆகவே நாங்கள் வாழுகின்ற இந்த காலகட்டத்தில் எங்களால் யாருக்கும் உதவ முடிந்தால் உதவுங்கள், அல்லது அவரை அவரது பாட்டில் விடுங்கள். இந்த மதம் என்றது ஒரு குப்பை, அதை தூக்கி எறிந்துவிட்டு நிம்மதியாக உங்கள் முன்னோரை வணங்குங்கள். நன்றி.